வாக்குக்காக பிச்சை எடுக்கிறது, வெற்றி பெற்ற பின்னாடி துரோகம் செய்யறது.
மற்ற சிறுபான்மையினர் மக்களாக இருந்தாலும் அவர்களோடு எப்போதும் துணையாக.
சிறுபான்மையினர் மக்களுக்கு துணையா நிக்கிறோன்னு சொல்றத கூட பேப்பரை பார்த்து தான் படிக்கிறாரு. உண்மையில சிறுபான்மையினர் மக்களுக்கு துணையாக தான் இருக்காங்களா?
கெட்ட வார்த்தையை சொல்லி ஒரு அமைச்சர் எங்களுடைய பிரதிநிதியை அழைக்கிறார். இன்னொருத்தர் தொப்பின்னு கூப்பிடுறார்.
நம்ம திமுக துரோகி தானே. சில்வாசல் வழியா பொது சிவில் சட்டத்தினுடைய சரத்துகளை கொண்டு வந்தார்.
UAPA NIA சட்டம் பாராளுமன்றத்திலே நிறைவேற்றப்பட்ட பொழுது ஆராசாவிடத்திலே கேட்கிறார்கள், நாங்கள் இந்த சட்டத்தை எதிர்த்திருந்தால் எங்களை தீவிரவாதத்திற்கு ஆதரவாக திமுக செயல்படுகிறது என்று சொல்லி பாஜக குற்றம் சாட்டியிருக்கும். எனவே நாங்கள் அந்த சட்டத்தை எதிர்க்காமல் வெளிநடப்பு செய்தோம் என்று சொன்னால், இப்படி பாஜக கொண்டு வருகிற ஒவ்வொரு செயலையும் மறைமுகமாக ஆதரித்துவிட்டு மக்கள் மன்றத்திலே சில அல்வாவை கொடுக்கலாம் நினைக்கிறாங்க.
இது மட்டும் இல்லாம பிரசிடென்ட் வேட்பாளரா அப்துல் கலாமை நிறுத்தியப்போ அவருக்கு எதிராக வாக்களிச்சாங்க. இஸ்லாமியர்களுக்கு துணை நிக்காம எதிர்த்து செயல்படுறதும் போலி வாக்குறுதிகளை அளிக்கிறதும் தான் மிச்சம். இஸ்லாமியர்களை ஆதரிப்பது மாதிரியான நாடகம் என்னன்னா, ஒரே ஒரு இஸ்லாமிய கட்சியை தன் பக்கம் வச்சுக்கொள்றதும்,
திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணியில இந்திய முஸ்லீம் லீகிற்கு 2 தொகுதிகள் என்பது சாத்தியமில்லை, ஒரே ஒரு தொகுதி ஒன்றை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
ஒரே ஒரு இஸ்லாமிய எம்எல்ஏவுக்கு அமைச்சர் பதவி அளிக்கிறதும் பின்னால திமுக குண்டர்களால அதே பதவியை பறிக்கிறதும் மாதிரியான நாடகமே சாட்சி.
பேசத் தொடங்கும் போது அருகில் இருந்த அமைச்சர் பொன்முடி திடீரென எழுந்து அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கையில் இருந்த மைக்கை பிடுங்கினார். அப்போது செஞ்சி மஸ்தான் பொன்முடியிடம் பேசுகையில் இருவருக்கும் இடையில் மேடையிலேயே வைத்து வாக்குவாதம் ஏற்பட்டது. அமைச்சர் பொன்முடிக்கு பக்கத்தில் செஞ்சி மஸ்தான் வந்து உட்கார்ந்ததும் உடனே பக்கத்து சேருக்கு போங்க என பொன்முடி மாற்றிவிட்ட சம்பவம்.
அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்ட செயல் வீரர்கள் கூட்டத்தில் வரிசையாக திமுகவினர் சிலர் அமைச்சரை ரவுண்டு கட்டி கேள்வி கேட்க திக்குமுக்காடி போன அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பாதியிலேயே கூட்டம் முடிந்ததாக அறிவித்துவிட்டு புறப்பட்டு சென்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு மந்திரி இன்னைக்கு பார்க்க, ஒரு முஸ்லிம் மந்திரி பார்க்க முடியுதா? ஏதாவது ஒரு அலிகேஷன் சொல்லி வெளியேற்றிடுறீங்களா? ஏன் திமுக மந்திரிகள் செய்யாத அலிகேஷனா?
நமக்கெல்லாம் தெரிஞ்ச இந்த நாடகங்களை தாண்டி மறைமுகமா மாட்டு இறைச்சியை தடை செய்யறதும் உணவு திருவிழால பீஃப் பிரியாணியை தடை செய்யறதும் மாதிரியான பிஜேபிக்கு ஆதரவா செயல்படுறாங்க.
திமுக வந்து யாரு தன்னுடைய ஆசானாக இருக்கிறதோ அந்த ஆசான் விரும்பி சாப்பிட்டு உணவுக்கு உங்க ஸ்டேட்டுக்குள்ளே தடை விதிக்குது அப்படின்னா திராவிட மாடல் எங்க நிக்குது? ஒரு பக்கம் மாட்டுக்கறி தடைன்றாங்க, இன்னொரு பக்கம் பல்லக்குக்கு தடைன்னாங்க, அப்புறம் பல்லக்கை நீக்கிட்டாங்க, இன்னொரு பக்கம் பூர்வகுடி மக்களை வந்து விரட்டி அடிக்கிறாங்க.
பாஜகவை எதிர்க்கிறது மாதிரியான வேற்று நாடகம் அரங்கேற்றுவதும், ஆனா தமிழ்நாட்டுக்குள்ள முதன் முதல்ல பாஜகவை நுழைச்சதும் திமுக தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான்.
கடந்த கால வரலாறு அதான் இருக்கு. தமிழ்நாட்டில் வந்து பிஜேபி கொண்டு வந்ததா இருந்தாலும் சரி, ஹெச் ராஜா போன்றவர்களை வந்து சட்டமன்றத்தை அனுப்பியதும் திமுக தான்.
இஸ்லாமியர்கள் பெருங்குற்றமா கருதக்கூடிய பாபர் மசூதி இடிப்புக்கு பின்னாடிதான் பாஜகவோட கருணாநிதி கூட்டணி வச்சாரு. கூட்டணியில இருந்த சமயத்துல குஜராத்ல ஏற்பட்ட மிகப்பெரிய கலவரம் குறித்து கருணாநிதி கிட்ட கேள்வி கேட்டப்போ அந்த மாநிலத்தை பத்தி கருத்து கூற முடியாது அப்படின்னு மறுத்தாரு. பின்னால கருணாநிதியோட மகனும் குஜராத் கலவரம் குறிச்ச ஆவணப்படத்தை தமிழ்நாட்டுல வெளியிடாம தடுத்தாரு. வெளியிட்டவங்களையும் சிறையில அடைச்சாங்க. இப்படி தந்தை மகன்னு வார்த்தைகளால பாஜகவை எதிர்க்கிறதும் செயல்களால பாஜகவை ஆதரிக்கிறதும் தான் இவங்களோட நிலைப்பாடு.
பாய் இருக்காங்களா யாருன்னா இங்கே? எல்லா இடத்துலையும் நாங்கள் நாலு நாலு பேர் இருப்போம். யார் நல்லது? இதுக்கு எச்ச சோறு துண்ணலாண்டான்னு.
ஆமாண்டா, அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் உன்னையும் உங்க அப்பனையும் தாண்டா இந்த ஜனங்க நம்பிக்கிட்டு இருந்தது. இத்தனை வருஷமா சொன்ன கேட்டீங்களாடா? பலியாடா செத்தீங்களாடா.
திமுகவினால் முஸ்லிம் சமூகத்துக்கு எந்த நன்மையும் இல்லைங்க. அது ஒரு தடவை அவனுக்கு செருப்படி கொடுக்கணுங்க திமுக, என்னுடைய எண்ணம்.
மீண்டும் போலி வாக்குறுதிகளுக்கு ஏமாறாதீங்க. இஸ்லாமியர்களை புறக்கணிக்கும் திமுகவை நாமும் புறக்கணிப்போம்.